உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு குரு பகவானுடைய வக்ர பயிற்சி பற்றி தான் பார்க்க போறோம். இதற்கு முன்னாண்ட சனி பகவானுடைய வக்ரம், குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி இதெல்லாமே போட்டிருக்கிறோம். அந்த வரிசையில இப்ப குரு பகவானுடைய வக்ர பயிற்சி. குரு பகவானுடைய வக்ரம் அப்படிங்கிறது, இப்ப குரு ரிஷபராசியில் இருக்கிறாங்க. குரு வக்ரம் அடைஞ்சால் பின்னோக்கி வருவாங்க. அப்படி பின்னோக்கி வந்தாலுமே அந்த குரு பகவான் ரிஷபத்தை விட்டு வெளியில வரப்போறது இல்லை. அப்ப அந்த குரு பகவானுடைய வக்ர காலங்கள் எப்போது அப்படின்னா 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி இது வக்ர பயிற்சி ஆரம்பிச்சு 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது. அப்போ இந்த காலகட்டங்களாகப்பட்டது கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப அந்த குரு பகவானாகப்பட்டது வக்கரம் அடைவதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா? இதைத்தான் இந்த பதிவில் இப்ப நாம் பார்க்க போறோம். நேயர்களே, இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. முக்கியமான வீடியோ. ஏன்னா ஒரு முழு சுபகிரகம் அது வக்கரம் அடைஞ்சு அதனுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும். ரெண்டாவது, இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, உங்களுடைய ரிலேஷன்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கும் இதை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான வீடியோ, எல்லாரும் பாருங்க. அப்ப இந்த குரு பகவானின் வக்ரம் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். கும்பராசி சனி பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்ப அந்த கும்ப ராசிக்காரங்களாகப்பட்டது ரொம்பவுமே வைராகியசாலிகள். எதையுமே ஓப்பனாக முழுசாக பேசாமல் மனசுல வச்சு எல்லா காரியத்தையுமே சாதிக்க பிறந்தவர்கள். அப்போ அவங்க ஒண்ணு நினைச்சாங்கன்னா அதை சாதிக்காம விட மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஏழரை சனி ஒரு தடையாக இருக்கிறது. இந்த சனி பகவானால அவங்க நிறைய பாதிப்புக்குள்ளாயிட்டாங்க. ரொம்ப மனசு கோணி போய் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களால சாதிக்க முடியுமா முடியாதா, நாம் நல்ல பொசிஷனுக்கு வருவோமா வரமாட்டோமா அப்படிங்கிற குழப்பத்திலையும் தனக்கு வந்து பார்க்க எல்லாமே நெகட்டிவா நடந்துட்டு இருக்குது, நம்மளுக்கு வந்து ஒரு நல்லதே நடக்காதா அப்படிங்கிற விரக்தியிலையுமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது கடுகு சிறுத்தாலும் காரம் கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக இவங்கனால வாழ முடியும், சம்பாதிக்க முடியும், சாதிக்க முடியும், தான் எழுந்து நிற்க முடியும். இது வந்து கண்டிப்பாக நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
அப்போ வந்து இன்னைக்கு உங்களுக்கு நெகட்டிவான பலன் நடந்துட்டு இருக்குது அப்படின்னால் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறாரு, இது நெகட்டிவான பலன் நடந்துட்டு இருக்குது. ஆனா இந்த குரு பகவானாகப்பட்டது உங்களுடைய ராசி லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருந்து வக்கரமே இருக்கிறாரு. அப்படி வக்கரம் மாறார் அப்படின்னா இந்த சமயத்துலதான் நாம வந்து திட்டமிடுதலை பார்த்து திட்டமிடணும். அந்த குரு பகவான் வக்கரம் அடைகிறார் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் அவசரப்பட்டு கொஞ்சம் நிதானம் இல்லாமல் வேக வேகமா காரியம் செய்யறதுக்கு நம்மளை தூண்டி விடுவாரு. அப்ப வந்து பார்க்கப்போ நம்மளை வந்து அந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு நம்மளை தூண்டுறாருன்னா அதை நம்ம செய்யறதுக்கு முற்படுவோம். அப்போ வந்து அந்த காரியங்கள் தவறாக முடிஞ்சிடும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் நிதானமாக யோசனை பண்ணி சிந்தித்து இப்ப செயல்படக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த செயல்படக்கூடிய காலகட்டத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேலையை மாத்திக்கலாமா, இந்த கம்பெனிலிருந்து வேற கம்பெனிக்கு போகலாமா, நம்ம குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையா இருக்குது நம்ம பிரிஞ்சிடலாமா, இந்த மாதிரி சோதனைகள்ல ஒரு முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையில ஒரு சிக்கல்ல ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. அப்ப இந்த குழப்பத்திலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் சாந்தமாக இருந்து உடனுக்குடனே எந்த முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் யோசனை பண்ணி நிதானமாக முடிவெடுப்பது நல்ல விஷயம். அதே சமயத்துல இந்த பீரியட்ல வந்து பார்க்க போனா ஒரு கம்பெனி சரியில்லை, இந்த கம்பெனியில் வேலை சரியில்லை, வேற வேலைக்கு போகலாம், வேற இடத்துக்கு வேலைக்கு போகலாம், வேற கம்பெனியை மாத்திக்கலாம், வேற இந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு வெளியே நம்ம வந்து பார்க்க போனா வேலைக்கு போகலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த பீரியட்ல வரும். அப்படி வந்தாலும் தீர நன்றாக யோசனை செய்து முடிவெடுக்கிறது நல்ல விஷயம். அப்படி யோசனை செய்யாமல் அவசரமாக முடிவெடுத்து நீங்க வேலை மாற்றம் செஞ்சாலோ இருப்பிட மாற்றம் செஞ்சாலோ கண்டிப்பா அதனால வீண் விரயங்களும் குழப்பங்களும் மன வேதனையும் வருவதற்குண்டான வாய்ப்பு தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் சரியில்லை, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் குரு பார்வையில் இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு பார்க்கிறாரு. அப்ப குடும்ப சூழ்நிலைகளையும் உங்களுக்கு திருப்தியாக விடமாட்டாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா தான் எண்ணிய எண்ணங்கள், தான் போட்ட திட்டங்கள், தான் நினைத்த கற்பனைகள், இது எல்லாவற்றிலுமே ஒரு செக் வச்சுட்டே இருப்பாரு. அப்ப நம்ம ஒரு காரியத்தை எடுத்து நம்ம செய்யலான்னு போய் 80% சக்சஸ் பண்ணுவோம், மீதி 20% சக்சஸ் பண்ண முடியாது, அப்புறம் விட்டுட்டு வந்துருவோம்.
அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரி சமயத்துல ரொம்பவுமே வந்து பார்க்க போனா உங்க மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து கடன் படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்போ உங்களுக்கு பேங்க்ல லோன் கிடைக்கும். எங்க கடன் கேட்டாலும் கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். கடன் கேட்டவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி வந்து பார்க்க போனா நம்ம கடன் படுவது அப்படிங்கிறது வேண்டாம். கடன் ஒன்ஸ் நீங்க பட்டுட்டீங்கன்னா நீங்க கட்டுறதுக்கு இந்த பீரியட்ல ரொம்ப லேட் ஆகும். இதனால மனசங்கடங்கள் உருவாகும், மனசலிப்பு உருவாகும், உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படும், நீங்க கேவலப்படுவீங்க. அதனால கடன் படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். ஆனா இந்த மாதிரி சமயத்துல வந்து பார்க்க போனா வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளிநாடு போயிட்டு அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க சில குழப்பங்களும் சில மன நிறைவில்லாத காரியங்களும் இதற்கு முன்னாடி உங்களுக்கு இருந்திருக்கும். அப்ப அந்த காரியங்களுக்கு வந்து இப்ப குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால அந்த காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும், கொஞ்சம் மன அமைதி கிடைக்கும், கொஞ்சம் மன குழப்பங்கள் உங்களுக்கு தீரும். ஆனா நீங்க தெளிவான முடிவெடுத்து பொறுமையாக நிதானமாக எல்லா விஷயத்திலும் கையாள்வது நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து உடல் ரூபத்துல உடம்பு ஆரோக்கியமும் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப அந்த உடம்பு பாதிக்காத அளவுக்கும், அப்போ உடம்புக்கு சரியில்லைனாலும் டாக்டரை பார்த்துட்டும் இதனால உங்களுக்கு வந்து வீண் விரைய செலவுகள் கண்டிப்பாக இந்த டயத்துல வரும். வந்தாலும் தப்பு இல்லை, அதை செஞ்சாலும் தப்பு இல்லை, நம்மளுடைய உடம்பு கண்டிப்பாக நல்லாகும். அதற்கு நம்ம காசு செலவு பண்ணாலும் அதனால கவலைப்படாதீங்க. எப்படி இருந்தாலும் கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில இப்ப இந்த பீரியட் வந்து பார்க்க போனா நல்லதும் கெட்டதுமாக மாறி மாறி நடக்கும். அப்ப வந்து எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறது நீங்க தான் தெளிவாக ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்கணும். இந்த சமயத்துல வந்து பார்க்க போனா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அதே மாதிரிதான். அவங்க வந்து எஜுகேஷன்ல அவங்க அரியர்ஸ் வச்சிருப்பாங்க. அவங்க நினைச்ச அந்த எஜுகேஷன் கண்டிப்பா கிடைக்காது, அந்த கோர்ஸ் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்காது, அவங்க நினைச்ச காலேஜ்ல சேர முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ உங்களுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இல்லைன்னா வந்து உங்களுக்கு குருமார்கள், உங்களுக்கு வந்து ஆசிரியர்கள், அவங்களுடைய ஆதரவு, அவங்க வழிநடத்துதல், அதை கேட்டு நடந்துக்கோங்க. நீங்களாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். இது போக பார்த்தீங்கன்னா நேயர்களே, நீங்க வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரா, அந்த குரு புத்தி ஏதாவது நடக்குதான்னு பாருங்க. அந்த குரு வக்கரம் அடைஞ்சு அந்த குரு புத்தி ஏதாவது நடக்குது இல்ல குரு தசை நடக்குது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து நிதானமாக எல்லா விஷயத்தையுமே கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் வரும். சனி பகவான் ஆகப்பட்டது உங்க ராசியை விட்டு வெளியே போயிட்டாவே பாதி பிரச்சனை உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி தான். அதே சமயத்துல உங்க ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் நல்லா இருந்ததுன்னா இந்த ஏழரை சனியும் உங்களை பாதிக்காது. இந்த சனி பகவான் ஏழரை சனினால நிறைய பேர் கடன்பட்டு நிறைய கஷ்டத்துக்குள்ளாயிட்டு இருக்கிறீங்க. நம்ம வாழ்வுமா வீழ்வுமா அப்படிங்கிற சூழ்நிலை வந்துட்டு இருக்குது. நீங்க எக்காரணத்தை கொண்டும் கும்ப ராசியில பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து பார்க்க போனா அழிவு அப்படிங்கிறது இல்லை. எப்படி எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைக்கு வந்தாலும் அதிலிருந்து மீண்டும் எழுந்து நின்று சாதிக்க போறீங்க. சாதிப்பதற்கு பிறந்தவர்கள் தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு வந்து மறுவாழ்க்கைங்கிறது கண்டிப்பா இருக்குது. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தையும் பாருங்க. உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.